இந்தியாவை காலனி நாடாக்குதல் இந்த தலைப்பிலிருந்து எப்பயுமே டிஎன்பிஎஸ்சியில் ஒரு கொஸ்டின் இடம்பெறும். ஃபர்ஸ்ட் லைனை கவனிங்க. 15ஆம் நூற்றாண்டின் இறுதி பகுதியில் போர்ச்சுகல் இந்தியாவுடன் வணிக தொடர்பை நிறுவிய முதல் ஐரோப்பிய நாடானது. அப்போ 15ஆம் நூற்றாண்டில் இந்தியாவுடன் முதன் முதல்ல வணிக தொடர்பை நிறுவிய நாடு எது அப்படின்னு கேட்டால் போர்ச்சுகல். இந்தியாவில் இத்தனை நாடுகள் தனது வணிகத்தலங்களை நிறுவி கடைசியில் ஆங்கிலேயர் ஏகாதிபத்தியத்தில் இந்தியா இருந்துச்சு. ஏற்கனவே டிஎன்பிஎஸ்சியில் கேட்ட கொஸ்டின், இந்தியாவை விட்டு கடைசியாக வெளியேறிய ஐரோப்பியர் அப்படின்னு கேட்டால் போர்ச்சுகீசியர் தான். 1961இல் வெளியேறுறாங்க. 15ஆம் நூற்றாண்டிற்கு பிறகு இந்தியாவிற்கு முத முதல்ல வணிகம் புரிய வந்ததும் போர்ச்சுகீசியர் தான். 1505இல் இந்தியாவை விட்டு கடைசியாக வெளியேறினதும் போர்ச்சுகீசியர் தான், 1961. இந்த ஆண்டுகள் எல்லாத்தையும் வரிசையாக படிச்சுக்கங்க. போர்ச்சுகீசியர் 1505லிருந்து 1961 வரைக்கும். அதுவே டச்சு கிழக்கிந்திய கம்பெனி 100 வருஷம் கழிச்சு 1605, 1605லேருந்து 1825 வரைக்கும். டேனிஷ் கிழக்கிந்திய கம்பெனி 1620லிருந்து, 15 வருஷம் கழிச்சு 1620லிருந்து 1869 வரைக்கும். பிரெஞ்சு கிழக்கிந்திய கம்பெனி 1668லேருந்து 1954 வரைக்கும். ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனின்னு கேட்டால் 1612லேருந்து 1757 வரைக்கும். அதுவே ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனியின் ஆட்சி, கம்பெனியை இந்தியாவை ஆட்சி பண்ண ஆரம்பித்தது 1757லேருந்து 1857. பிளாசி போரில் தொடங்கின ஆட்சி முதலிந்திய சுதந்திர போராட்டம் வரைக்கும் நீடிக்குது. அப்புறம் 1858இல் விக்டோரியா மகாராணி பேரறிக்கை வருது. 1858லேருந்து 1947 இந்திய சுதந்திரம் அடைகிற வரைக்கும் பிரிட்டிஷோட நேரடி ஆட்சியில் வந்துடுது. போர்ச்சுகீசியர்கள் 1961ஆம் ஆண்டு டிசம்பர் மாதத்துக்கிட்ட இந்தியாவில் ஆட்சி பண்ண கோவாவை விட்டுட்டு வெளியேறுறாங்க. உடனே இந்திய அரசு கோவாவை யூனியன் பிரதேசமாக அறிவிக்குது. 1961இல் அறிவிக்கப்பட்ட கோவா யூனியன் பிரதேசம் 1987 வரைக்கும் தொடருது. அந்த 1987க்கு அப்புறம் கோவா மாநில அந்தஸ்து பெறுது. அப்போ கோவா மாநில அந்தஸ்து பெறுற வரைக்கும் 1987 வரைக்கும் இந்தியாவின் சிறிய மாநிலம் சிக்கிம் தான். கோவா என்றைக்கு மாநிலமாக மாறுதோ 1987இல், அதிலிருந்து இந்தியாவின் சின்ன மாநிலம் பரப்பளவில் அப்படின்னு கேட்டால் அது கோவா தான்.